நாடாளுமன்ற காலம் நிறைவடைவதற்கு முன்னர் ஜனாதிபதியினால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டமையினால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 85 பேருக்கு ஓய்வூதிய கொடுப்பனவு இல்லாமல் போயுள்ளது. 1977ஆம் ஆண்டில் முதலாம் இலக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதிய கொடுப்பனவு சட்டத்துக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஓய்வூதிய கொடுப்பனவை பெற வேண்டுமாயின் நாடாளுமன்ற உறுப்பினராக 5 வருடங்கள் செயற்பட்டிருக்க வேண்டும். அதே நேரம் 9வது நாடாளுமன்றம் உத்தியோகபூர்வமாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி காலாவதியாகும். எனினும் அதற்கு முன்னதாக நாடாளுமன்றம் ஜனாதிபதியினால் கலைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆளும் தரப்பின் உறுப்பினர்கள் உட்பட 85 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் இல்லாமல் போயுள்ளது. அதே நேரம் 5 ஆண்டுகள் நிறைவடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அவர் பெறும் வேதனத்தில் மூன்றில் ஒரு பங்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும். இதன்படி 5 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட ஒருவருக்கு 21,000 ரூபாய் ஓய்வூதியமாக செலுத்தப்படும். அதே நேரம் 10 ஆண்டுகள் செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு மூன்றில் இரண்டு பங்கு ஓய்வூதியமாக செலுத்தப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.